நம்மளோட நிலைவாசல் மங்களகரமா இருக்க என்ன பண்ணலாம்னு பார்க்கலாமா? நிலைவாசல்ல தான் குலதெய்வம் மகாலட்சுமி இருக்காங்க. ஸோ எப்பவுமே நிலைவாசல்ல மகாலட்சுமி பாதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன கோலம் டிசைன்ஸ் நமக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டு அழகா டெக்கரேட் பண்ணி வச்சுக்கலாம். கலர் கோலமும் போடலாம், இல்லை ஒயிட் கோலமும் போட்டுக்கலாம். இல்லை பச்சரிசி மாவுல கோலம் போடணும்னா ரொம்பவே சிறப்பு. அந்த பச்சரிசி மாவு எல்லாமே எறும்புகள் சாப்பிட்டு நம்மளோட கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு புண்ணியம் வந்து நமக்கு சேரும். நிலைவாசல் இல்லைனாலும் அடுப்புலையாச்சும் இந்த மாதிரி பச்சரிசி மாவு கோலம் போடுற மாதிரி நான் பார்த்துப்பேன். ஸ்வஸ்டிக் டிசைன், தாமரை டிசைன். அடுத்து டிப் நம்பர் டூ பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வீட்டு என்ட்ரன்ஸில் கோலத்துக்கு மேலே இந்த மாதிரி ஒரு உருளியில் வந்து நம்ம பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணி வைக்கலாம். ஆனால் சுத்தமான தண்ணி எடுத்து அதில் வாசனை பொடி, அதாவது பன்னீர், ஜவ்வாது, சந்தனமெல்லாம் கலந்துக்கலாம். நான் எப்போவுமே ஒரு பொடி ரெடி பண்ணி வச்சிருப்பேன், அதை தான் போடுவேன். அந்த பொடி எப்படி பண்ணணுன்ற லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ டிப் நம்பர் டூ, கோலம் போட்டுட்டு நிலைவாசலில் எப்போவுமே வந்து இந்த மாதிரி உருளியால் டெக்கரேட் பண்ணி வைக்கும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ரெண்டு விளக்கு நம்ம ஏற்றிக்கணும். நம்ம குலதெய்வத்துக்கும் மகாலட்சுமிக்காண்டியும். வடகிழக்கு மூலையில் வச்சுக்கலாம், இல்லை ரெண்டு பக்கம் மூலையிலையும் வச்சு இந்த மாதிரி சூப்பராக டெக்கரேட் பண்ணலாம். ஸோ இதோட வீடியோ அடுத்தடுத்து எப்படி டெக்கரேஷன் பண்ணுறது நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.